வணக்கம், உங்கள் vasthurajah. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது கண்ணாடி வாஸ்து. இது எளிய மற்றும் சக்தி வாய்ந்தது. வாஸ்து இணக்கத்தை பகுப்பாய்வு செய்யும் போது மனதில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உறுப்பு கண்ணாடி. கண்ணாடிகள் நேர்மறையை கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் அதை உறிஞ்சுவதன் மூலம் சுற்றுப்புறங்களிலிருந்து எதிர்மறை ஆற்றலை அகற்றும். சுற்றுப்புறத்தில் உள்ள வாஸ்து தோஷங்கள் ஏற்படும் எதிர்மறை அதிர்வுகளை கண்ணாடிகள் உறிஞ்சி தங்கள் ஆற்றலை மேம்படுத்த வரும். வீடுகள் மற்றும் வணிகங்களுக்கு அவை சிறந்த தேர்வாக இருக்கும். கண்ணாடிகள் பல நேரங்களில் வாஸ்து தீர்வாக பயன்படுத்தப்படுகிறது. காரணம் இயற்கையான பிரதிபலிப்பு பண்பு. அறிவியல் ரீதியாக வாஸ்துப்படி கண்ணாடிகளை வைப்பது விண்வெளியில் உள்ள அடிப்படை சமநிலை முறையாக பராமரிக்கப்படுவதை உறுதி செய்கிறது. அதேபோல் கண்ணாடிகளை ஏதேனும் குறைந்த ஆற்றல் திசையில் வைத்தால் அது அந்த திசைகளின் குறைந்த ஆற்றலை பெருக்கக்கூடும். முக்கியமாக இந்த பதிவை நீங்கள் கவனிக்க வேண்டும் நண்பர்களே. ஏன் கண்ணாடியை கிழக்கு அல்லது வடக்கு பகுதியில் வைக்க வேண்டும்? காரணம் என்ன? அறிவியல் ரீதியாக பார்த்தோமானால் கண்ணாடி என்பது நீர் உறுப்பு. எனவே இது நீர் உறுப்புக்கு சாதகமான திசைகளில் வைக்கப்பட வேண்டும். கண்ணாடி என்பது சிறிய பொருள் என்றாலும் ஆனால் அதன் ஆற்றல் என்பது மிக வலிமையானது மற்றும் குறிப்பிடத்தக்க வாஸ்து கூறுகளை கொண்டுள்ளது. எனவே உறுதியான மற்றும் அமைதியான வாழ்க்கையை வாழ கண்ணாடிகளை பொருத்தமான திசைகளில் வைப்பது முக்கியம். நல்ல திசையில் வைத்தால் நன்மையும், இல்லை என்றால் தீமையும் ஏற்படும். கண்ணாடி வைப்பதில் எளிய மாற்றங்கள் பயன்படுத்தினால் வீட்டில் நல்ல மாற்றங்களை காணலாம். நன்றி நண்பர்களே.